வணக்கம் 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 கார்த்திக் சார். நான் ஃபோன் பண்ண முடியல, அதுக்கப்புறம் சார்ஜர் இல்லை கார்த்திக் சார், சாரி. அறுபத்தி நாலு தான் இருக்குது இப்போ சார்ஜர் பாயிண்ட், அதனால தான் ஃபோன் பண்ணல. ஹாய் முஃபாரக், வாங்க வாங்க. Dinesh hi, Dinesh. Lokesh hi, Prakash hi, welcome. என்னடா இது இப்படி பறக்குது? ஃபேன் ரொம்ப வேகமா இருக்குது போல. அப்பா. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய், சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டேன். நான் தோசை சாம்பார். குங்குமம் எங்க வச்சா குங்குமம் எங்கன்னு தெரியல. Hi Arul Arjun hi. Sahul Sahul hi Sahul. வணக்கம் பாலாஜி, வணக்கம் வணக்கம், welcome. First time என் சேனலுக்கு வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணிட்டு பாருங்க, ஓகேங்களா? லைக் பண்ணிட்டு லைவ் வாட்ச் பண்ணுங்க கைஸ், லைக் பண்ணிட்டு லைவ் வாட்ச் பண்ணுங்க. மூணு பேர் தான் இருக்கீங்க. கார்த்திக் சார் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? குங்குமம் வைக்காம முட்டையாக இருக்கிறது குங்குமம். என்ன சாப்பிட்டாச்சு நான். நீங்க எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? What special dinner? என்ன டின்னர் ஸ்பெஷல்ல? டெய்லி போய் ஸ்பெஷலா இருக்குமா? என்ன டின்னர் சாப்பிட்டீங்க அதை சொல்லுங்க. ஃபேன் ஓவரா வேகமா ஓடுது. வீடியோ தெளிவா இல்லையா? நம்மளுக்கு இதே வேலை தான். நம்மளுக்கு இதே வேலைன்றதோட இந்த யூடியூப்காருக்கு இதே வேலை தான். இல்ல இந்த நெட்வொர்க், எனக்கு ஏர்டெல் போனும் நெட்வொர்க் கிடைக்க மாட்டேங்குது, இதுவும் நெட்வொர்க் கிடைக்க மாட்டேங்குது. நான் என்னத்தை தான் சொல்றதோ தெரில. சூப்பர் சாட் வரல, என்னது இது? வீடியோ தெளிவா இல்லையா? சூப்பர் சாட் வருது, உங்களுக்கு காமிக்கல போல. கட் பண்ணிட்டு போட்டோமா? கார்த்திக் சார் வீடியோ கிளாரிட்டி இல்லையா? கட் பண்ணிட்டு போட்டோமா? கட் பண்ணி போட்டாதான் கிளாரிட்டி வரும் போல. தினேஷ் thank you சொன்னதுக்கு.
சாகுல் பில் செல்ஃப் என்னப்பா போட்டிருக்க சாகுல்? புரியலப்பா. நான் ஃபோன் எங்க அம்மா உள்ள தம்பி வச்சு போயிடுங்க ஃபோனை. ஷோ ஆகல சூப்பர் சாட் நான் அனுப்பிட்டேன். உங்களுக்கு ரிட்டர்ன் வந்துடும் இங்க வரலன்னா. ஐஷுக்கும் சாயங்காலம் அப்படிதான் இங்க வரல, அவங்களுக்கே ரிட்டர்ன் கிரெடிட் ஆயிடுச்சு. வீடியோ தெளிவா தெரியுதா? வணக்கம் நானும் வணக்கம். வீடியோ கிளாரிட்டியா இருக்கா இல்லையா? மாஸ்டர் ஹாய், சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் நானும், நீங்க சாப்பிட்டீங்களா? இப்போ ஓகேவா? Okay okay. சரி, லைக் பண்ணி லைவ் வாட்ச் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைவ் வாட்ச் பண்ணுங்க. நான் வேலூருங்க மாஸ்டர், நீங்க எந்த ஊரு? என்ன போட்டிருக்கனே புரியலப்பா சாமி, புரியுற மாதிரி போடு. கபீர் வா, Chittoor. Okay Kabir, super chat பண்ண. என்னல டாலர் சிம்பிள் வந்துச்சு, பண்ணு பார்க்கலாம். டெய்லி வந்து வக்கனையா பேசிட்டு போறல. ஃபோன் லைக் பண்ணி லைவ் வாட்ச் பண்ணுங்க. பதினெட்டு பேர் வாட்ச் பண்ணீங்க. ஃபேன்ஸ் ஸ்லோ பண்ணோம். நான் சித்தூர். ஓகே மா மனோகர் மாஸ்டர் ஓகேங்க. லைக் பண்ணிட்டு லைவ் வாட்ச் பண்ணுங்க கைஸ். ஒழுங்கா லைவ் போடாதனால வியூஸே பிக்கப் ஆக மாட்டோம். ஹாய்ங்க ட்ரோல்மேன், வாங்க. சாப்பிட்டீங்களா? வேலூர் எங்க இருக்கு? நான் எங்க வீட்டுல இருக்கேங்க. சரி, எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சாகுல், நான் ஸ்கூல் போகல. ஸ்கூல் போகலையா? ஏன் சாகுல்? லைக் பண்ணிட்டு லைவ் வாட்ச் பண்ணுங்க. நான் சாப்பிட்டேங்க. நான் தோசையும் சா தஜுதீன் வாங்க. தஜுதீன் அப்படியா? Thank you. சாப்பிட்டேன் இட்லி சாம்பார். ஓகே கார்த்திக் சார். எ எந்நேரத்துக்கு வரீங்க நீங்க நாளைக்கு? எந்த ஏரியா? வேலூர் தாங்க. நான் தொரப்பாடி ஃப்ரெண்ட். ஓ ஓகே. நானும் சில்க் மில், சில்க்கு மில். ம் ரைட்டுமா. இனிமே நீ இது ஒரு வித்தியாசமா இருக்கு. லிப்ஸ்டிக் தான் கொஞ்சம் ஓவர் மேடம். Okay okay. ஏய் கபீரே, ஃபர்ஸ்ட் நீ சூப்பர் சாட் பண்ணிட்டு பேசு. ஓகே மகிழ் யஷ்வந்த் ஓகேங்க. ஆக்சுவலா அந்த லைட் கலருக்கு உங்களுக்கு அந்த மாதிரி இப்ப லைட்டா தெரியுதா? லைட்டா தெரியுதா? சாகுல் என்ன சாகுல் பேசணும்? பேசு சாகுல் கேக்குறேன். ஆமாங்க, ரிங் லைட் வச்சிருக்கேன். அந்த கலரு பிரைட்னஸ்க்கு அது ரொம்ப லிப்ஸ்டிக் டார்க்கா தெரிஞ்சுன்னா ஓகே. அதுதான் தாஜுதீன் அந்த லைட்டோட எஃபெக்ட். ம் அதுவும் நான் போய் மாத்திட்டு வந்துட்டேன். இல்ல எனக்கு எதுவும் காமிக்கல முஃபாரக், எனக்கு எதுவும் காமிக்கல. நீங்க போட்டீங்கன்னா உடனே இங்க ஷோ ஆகும். நார்மலா இருக்கு, நல்லா இருக்கும். நார்மலா இருக்காங்க. நான் இல்ல ட்ரோல்மேன் எல்லாரும் இந்த கார்த்திக் சாரும் சூப்பர் சாட் பண்ணனாரு வரல, முபாரக்கும் சூப்பர் சாட் பண்ணனாங்க வரல. என்ன ப்ராப்ளம்? ஐஷும் பண்ணது வரல, திருப்பி ரிட்டர்ன் அவங்களுக்கே போயிடுச்சு. எந்த சேனல்ல? அப்புறமா வாட்ஸ்அப்ல லிங்க் அனுப்பிச்சு விடுங்க, போய் பாருங்க. பல்ல பல்லன்னு மினுக்குது. சுரேஷ் ஹாய். சுரேஷ் பார்த்தி ஹாய். யாரெல்லாம் புதுசா வந்திருக்கீங்களோ, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் யாரோ அவங்க மட்டும் சின்னதா ஒரு அமௌண்ட் சூப்பர் சாட் பண்ணிட்டு போங்க, சரிங்களா? ஏன் ஏன்னா இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் நாள் இந்த டாலர் சிம்பிள் ஓப்பன் ஆகி, அதனால that's all. நலம் சுரேஷ், நீங்க சஞ்சய் குமார் ஹாய்ங்க, ஹலோ வெல்கம்ங்க. லைக் பண்ணிட்டு லைவ் வாட்ச் பண்ணுங்க. என் மெசேஜ் பார்க்கவே இல்லை, உங்க காமிக்கலங்க. Manohar super chat super sticker பண்ணுங்க. என்ன ப்ராப்ளம் உஷா? போட்டு விட்டேன் நிஷா. முபாரக் நீங்க போட்டீங்கன்னா எனக்கு காமிக்கும். ஓ அதுவா? அது எப்பயோ வந்துருச்சு, நீங்க தான் பாக்கலையா? இல்ல முபாரக், என்னன்னா உங்களுக்கே ரிட்டர்ன் ஆயிடும், உங்களுக்கே அகைன் ரிட்டர்ன் ஆயிடும். அவங்க குட்டி பையன் போட்டான், அவன் போட்டது வந்துச்சு, ட்ரோல்மேன் போட்டது வந்துச்சு, தினேஷ் ஒருத்தர் போட்டாரு, அவர் போட்டது வந்துச்சு. நீங்க போட்டதுல ஏன் வரல? ஓ ஒரு சில டைம் ஃபர்ஸ்ட் வாட்டி சூப்பர் சாட் பண்ணா அப்படிதான் ஆகுமா முபாரக். நெக்ஸ்ட் டைம்ல இருந்து கரெக்டா வந்துருமா. நீங்க திருப்பி இன்னொரு வாட்டி போட்டு பாருங்க, வருதான்னு பாக்கலாம். உங்களுக்கு ரிட்டர்ன் ஒருவேளை எனக்கு வரலன்னா ரிட்டர்ன் உங்களுக்கே கிரெடிட் ஆயிடும். ஏன்னா இப்ப எனக்கு காமிக்கல, ரிட்டர்ன் உங்களுக்கே கிரெடிட் ஆயிடும். ஆ திரும்ப போட்டு பாருங்க.
ஒரு தடவை ரெண்டு தடவை ட்ரை பண்ணணும். கூகுள் பேல ட்ரை பண் பண்ணவங்க வாய்ப்பு அதிகம். மறுபடியும் பாஸ்வேர்ட் கேட்டுச்சுன்னா அவங்க கரெக்டா பிடபிள்யூடி கொடுக்கணும். முஃபாரக் அகைன் போட்டு பாருங்க. இங்க வந்து ஷோ ஆகலன்னா நீங்க போட்டது உங்களுக்கே திருப்பி கிரெடிட் ஆயிடுமா? ம். மனோகர் மாஸ்டர், என்ன எதுக்கு மீட் பண்ண போறீங்க மனோகர் மாஸ்டர்? லைக் பண்ணி லைவ் வாட்ச் பண்ணுங்க. லைட் மாட்டிக்கலாமா? எனக்கு ரிட்டர்ன் வந்த பிறகு போடுறேன். ஆ ரொம்ப நம்பிக்கை தான் உங்களுக்கு. இல்ல உங்களுக்கு உங்களுக்கு இங்க ஷோ ஆகலாம், உங்களுக்கு வந்து ஒரு டென் மினிட்ஸ்ல உங்களுக்கு ரீஃபண்ட் ஆயிடும். கண் எரிச்சலா இருக்குதுப்பா இந்த லைட்டு. டட்டன் டட்டன் டான் டா. ஆ டென் மினிட்ஸ்ல ரிட்டர்ன் ஆயிடும். அவர் நம்ப மாட்டாரு பாருடா கண்ணாயிரம். இந்த லைட் கண் எரிச்சலா இருக்கு. ஓ like super chat and super sticker. Normal room light எல்லாம் ஆன் பண்ணிட்டு லைட் லிங்க் போட்டு வைக்கணுமா? இல்லைன்னா கண்ணு ஃபியூஸ் போயிடும். ரூம் லைட் போட்டு தான் வச்சிருக்கனே. என்ன ஒர்க் பண்றீங்க? ஹோம் மேக்கர். இந்த யூடியூப் காரனை நான் நம்ப மாட்டேன். ஆ, என்னன்னு கூட நம்ப மாட்டீங்களா? பத்து டாலர் வந்து தானே மெம்பர்ஷிப் ஓப்பன் ஆகும். பத்து டாலர் வந்தாதானே. அப்படியா? தெரியலையே எனக்கு அது. ஸ்டாலின் வாங்க, லைக் பண்ணிக்கலாம், thank you. திரும்ப டைம் கேக்குது. நீங்க திரும்ப திரும்ப போடுங்க, திரும்ப திரும்ப அது உங்களுக்கே வந்துட்டோம். அந்த காசுக்கு வந்து உங்களை விட்டு வரதுக்கு மனசு இல்லை போல. நான் முஃபார் கிட்ட தான் இருப்பேன், நான் யார்கிட்டயும் போக மாட்டேன். ஆமா பத்து டாலர் வர வேண்டும். ஓ அப்படியா? ஓகே. தாதீஷ், ஆதிஷா தாதிஷா என்னப்பா பேரு? இந்த ஐஸ் மேடம்க்கு இந்நேரத்துக்கு ஃபோன் பண்ணுது. சொல்லுங்க மேடம். ஆமா போட்டேங்க. கார்த்திக் சாரும் முஃபாராக்கும் ரிட்டர்ன் அவங்களுக்கே போயிடுச்சான். வந்து இப்ப போடுங்க வாங்க. இப்போ ஏ கா மத்தியானம் போட்டவங்களுதே வந்துச்சுமா, உங்களுது தான் ரிட்டர்ன் போயிடுச்சு. திருப்பி போட்டு பாரு, வருதா பார்க்கலாம். என்ன பண்ணிக்கிறீங்க?
ஊருக்கு போலையா நீ? ஆஹா, சரிதான், வா வா. சரி வாங்க வாங்க. கொஞ்சம் நூறு ரூபாய் சூப்பர் சாட் பண்ணி விட்டு வாங்க. அப்பதான் யாரை பண்றாங்க. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. Super chat, super sticker, membership எல்லாம் ஒன்னா எனேபிள் ஆயிடும். One or two days delay இருக்கும். ஆஹா, அது இல்லைங்க. சரி வாமா. அது இல்லைங்க. சூப்பர் சாட்லாம் வந்து ஆன் பண்ண உடனே வந்து எனேபிள் ஆயிடுச்சு. மெம்பர்ஷிப் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டைம் கேச்சு. Twenty four hours review. அந்த ரிவ்யூ வந்த பிறகு இமெயில் இமெயில் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து மெம்பர்ஷிப் ஆன் ஆச்சு. இந்த டாலர் சிம்பிள் வந்த பிறகு வியூஸ் கம்மி ஆகிடுச்சு. ம் இல்ல கார்த்திக் சார், அதனாலலாம் வியூஸ் கம்மியாகல. நான் வந்து ஒரு நாலு நாளாவே லைவ் சரியா போடவே கிடையாது. நாலு ஒரு வாரமாவே சரியா டைமிங் செட் ஆகல. ஊருக்கு போறது வர்றது இப்படியே இருந்துச்சு. நம்ம சரியா லைவ் போடல, அதனால தான் வியூஸ் போகல. உங்க மாமாவெல்லாம் தப்பு சொல்ல முடியாது கார்த்திக் சார். யூடியூப்கார் மாமாவை தப்பு நம்ம மேல தான் இருக்குது. இந்த லைட் வச்சா பிரகாசமா இருக்கு. ஆனா எனக்கு கண்ணு, எனக்கு இந்த ரிங் லைட்டே தேவையில்லப்பா சாமி, கண்ணு எரிச்சலா இருக்கு. அந்த நூறு லைட் போடு. எஸ், அப்படித்தான். ஆமா, நான் சரியா வந்து லைவ் போடல, அதனால தான் வியூஸ் கம்மியாயிடுச்சு. பிக்கப் பண்ணிடலாம், ஒரு ஒரு வாரம் எஃபெக்ட் போட்டலாம். எப்படித்தானோ தெரியலை. கட் பண்ணிட்டு நான் லைவ் போட போறேன். அப்பதான் எனக்கு வியூஸ் அப்போ. இந்த மாதிரி வியூஸ் போகலாம், நான் கட் பண்ணிட்டு போடாதான் எனக்கு வியூஸ் ஏறும். அது ஒரு என் லைவுக்கான ஒரு உண்மையா. எனக்கு எப்பெல்லாம் வியூஸ் போகலையோ அப்பெல்லாம் நான் கட் பண்ணிட்டு போடுவேன். ஐஸ்வர்யா வேற பூ இருந்தா இருந்துச்சு கட்டுறதுக்கு.